Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்கள், இந்த வீட்டோட தான் அந்த தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு ஏக்கராங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கரா சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. மீதி நாலரை ஏக்கராங்க. ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருப்போங்க. ஃபுல்லாக எட்டு ஏக்கராவுக்கு போட்டிருக்குங்க. இப்போ வந்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கரா மட்டும்தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடு கன்னி மூலையில் இருக்குதுங்க. குபேர மூலையில் வாஸ்து முறைப்படிங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. மொத்தம் நாலரை ஏக்கரா தென்னந்தோப்புங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. ஜல மூலையில் கிணறுங்க. கிணறும் வீடியோலையும் பார்க்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடுங்க. பாருங்க, இது ஒரு செட்டு ஒன்று இருக்குதுங்க. பெரிய செட்டுங்க. மல்பெரி வச்சுட்டு இருந்தாங்க, அதுக்கு உண்டான செட்டுங்க. இது வந்து லேபர் வேணாலும் இதில் தங்குற மாதிரி பண்ணிக்கலாமுங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கா பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண்ணுங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கருக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குறையவே குறையாதுங்க. அப்படியே கிணறு பார்க்கலாம் வீடியோவிலேயே. மரம் பாருங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுக நிறைந்த பகுதிங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, சுற்றி வீடுகளாக இருக்குதா நம்ம லேண்டை சுற்றின்னு, வந்தால் குடியிருக்கிற மாதிரிக்கு இருக்கும்ன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரிக்கு லேண்டுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதி தானுங்க. வீடுகள் நிறைந்த பகுதிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு கிணறுங்க, ஒரு ப்ரீ இபி சர்வீஸுங்க. இந்த ரெண்டு வீடுமே வருங்க. அந்த அந்த வீடும் வருங்க, இந்த செட்டும் வருங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தோப்புக்குள் நாலரை ஏக்கருக்குள்ளே தான் கட்டுப்படுதுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. ரெண்டு சை ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க, இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுத்தடம்ங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு வசதிங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஏரியாவில் இது அமைஞ்சிருக்குதுங்க. பெரியவட்டிலேருந்து நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பூளவாடி டு தாராபுரம் ரோட்டில் பூளவாடி பக்கத்தில் வருங்க. பூளவாடி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் எப்பவுமே நல்லா இருக்குங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு விவசாயம் நிறைந்த பகுதிங்க. இதனோட ரேட்னு பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. அவங்க சொல்கிற விலை வந்து நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த ரேட்டுக்கு தனி கிணறு, தனி இபி சர்வீஸு, டீடோட எங்கேயுமே தோப்பு பார்த்துருக்க மாட்டீங்க. வெறும் எம்டி லேண்டு தான் பார்த்துருப்பீங்க. எம்டி லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நாற்பது லட்சம் ரூபாய்ங்க. எல்லா வசதியோடையுமே விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பாருங்க, கிணறு.
பாருங்க, தண்ணி பாருங்க கிணத்துல எப்படி இருக்குதுங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. தண்ணி வந்து மூயவே மூயாதுங்க. ஏக்கர் நாற்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமுங்க. மொத்தம் நாலரை ஏக்கராங்க. நிறையா பேர் வந்து தோப்பு கேட்டிருந்தாங்க வீட்டோட. அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து செட் ஆகுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.